Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு துவரப்பருப்பு எடுத்து ஒரு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. இப்போ இதை அப்படியே ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், நறுக்கின தக்காளி 2, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 கப் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லி விதை. இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா வறுத்து விட்டுக்கலாம், கருக விட்டுறாமல். இப்போ இது கூடவே ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. தேங்காய் நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சாம்பார் ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தப்பருப்பு சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுலேயே ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துடலாம். சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் ஒரு முருங்கைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 1/2 கப் கேரட் சேர்த்துக்கலாம். 1/2 கப் முள்ளங்கி, 4 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாவோட நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
அடுத்ததாக புளிக்கரைச்சல் சேர்த்துடலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். லேசாக இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இதிலே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்பு தக்காளி எல்லாம் சேர்த்து வேக வச்சோம் இல்லையா, இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லா காயும் சேர்த்து நம்ம சாம்பார் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். சாம்பார் வந்து 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நறுக்கி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கம கமன்னு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சுவையான சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து சாதத்தோடு மட்டுமல்ல, இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்க அப்படின்னா சுவை மட்டும் இல்லை, மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் செய்த இந்த sambar recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.